அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். இடுவெளி அனைத்தும் இயல் ஒளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே என்ற அகவல் வரி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பொறி புலன்கள் அனைத்தும் இயல்பான ஒளி தன்மை தோன்றி விளங்கிட என் புருவ மத்தியமாகிய சிற்சபை என்னும் லாலிடஸ்தானத்துக்கு நடுவே நிலை பெற்று விளங்கும் விளக்கே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். இடுவெளி அனைத்தும் இயல் ஒளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வெளி என்பது வெற்றிடம், வேக்கண்ட் ஸ்பேஸ். இது அகண்டமான அளவு கடந்த அனாதி காலமாக விளங்கி கொண்டு இருப்பது. இவ்வெளி முழுவதும் இயல்பாக என்றென்றும் நிரம்பி உள்ளது. ஆகாச நுண்பூதம். இதனால் அகண்டமான ஆகாச வெளியே கடவுள் கொண்டுள்ள பெருவடிவமாகும். இவ்வாகாசத்தில் உள்ள கடவுள் சக்தி ஒவ்வொரு ஆகாச அணுவின் நடுவிலே இருந்து இயக்க சக்தியாகி வெளிப்படவே அதுவே காற்றாய் திரண்டு சலித்து கொண்டு உள்ளதாம். காற்றின் சலன வேகத்தில் அதில் அணு நடுவே இருந்து தீ வெளியாகின்றது. தீயின் தன்மையை பற்றி தன்மையாகிவிட அதன் நடுவே இருந்து தண்ணீர் உண்டாகிறது. அந்நீராவியின் நடுவேலிருந்து பிரிக்கப்படுகிறது மண் கூறாகிய பிருத்திவி அணுக்கள். இப்படிதான் வான்வெளியில் ஐம்பூதங்கள் தோன்றி திரண்டு செயல்பட்டு பிரபஞ்சமெல்லாம் விளைந்துள்ளதாம். ஐம்பூத செயல்பாடாகிய இந்த உலகத்திலே பிருத்திவி அணுவின் நடுவிலே இருந்து திரு அருள் செயலால் உயிராற்றல் வெளியாகிவிட அவ்வுயிர் சக்தியே நடுவே வைத்து அதை சூழ ஓரறிவு ஓரறிவு இல்லாது ஆறறிவு மக்கள் வரை உள்ள பலவாகி தேக வடிவ தோற்றங்கள் வெளியாகி வளர்ந்தும் பிறந்தும் மறைந்தும் கொண்டிருக்கின்றனவாம். இத்தேக உயிர் சக்தியின் அகத்திலிருந்து ஞானசக்தி தோன்றி உள்ளிருக்கும் ஆன்ம உண்மையும் அறிந்து கொள்ளப்பட்டது. இந்த ஆன்ம சக்தியால் அற்புத சித்திகள் பல இயற்றப்பட்டன. அவற்றில் ஆன்மா கடவுள் அம்சமாக தோற்றி பல வகையிலும் வழிபாட்டு முயன்று முடிவில் அதில் ஒன்றி ஒழியத்தான் முடிந்ததாம். அக்கடவுள் ஆன்மாவே இன்று அருட்பெரும் ஜோதி தீபமாக திருமுன் நின்று கண்டதோடு அருள் அனுபவத்தில் அதுவே நாமாகி விளங்கி கொண்டு நித்தியமாய் நிலவும் அருள் செய்ய பெற்றுள்ளதாம். மேற்படி அருள் விளக்கு நிலையிலிருந்து நோக்கும்போது இதன் உண்மையாகிய அனாதி இயற்கை நிலை ஆகாச நடுவே இருந்து பூதநிலை, தேகநிலை, ஜீவநிலை, கரணநிலை, ஆன்ம நிலை எல்லாவற்றிலும் தன் ஒளியை பரப்பி விளங்கச் செய்து கொண்டுள்ளதாக அறியப்படுகின்றது. வான் முதல் மேற்படி நிலைகள் யாவையும் ஒன்றுக்குள் ஒன்றாக சொருகி வைத்தால் போல் ஒவ்வொன்றாக வெளியாகி விளங்குகின்றதாம். சூன்யம் போல் இருந்து வான்வெளியிலிருந்து இவ்வளவு விளைந்திருப்பது என்று கண்டு யாவையும் நாமே விளங்கச் செய்து கண்டு நித்திய விளக்காய் விளங்குகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த விளக்கத்தில் ஒரு அற்புதமான செய்தியை தொக்கி நிற்கிறது. அந்த வேக்கண்ட் ஸ்பேஸ் என்று சொல்கிறார் சாமி சரவணானந்தா. அதையெல்லாம் கடந்து உண்மையான நம்மளுடைய பொறி புலன்கள் அனைத்தும் இயல்பான ஒளித்தன்மையை தோன்றி விளங்கிட என் புருவ மத்தியாகிய சிற்சபை என்னும் அந்த ஸ்தானத்தில் ஆயிரம் தாமரைகள் ஒத்திருக்கக்கூடிய சரசரதாரத்தின் நடுவே தாமரை நிலை பெற்று விளங்கும் விளக்கு போல விளங்குகிறது என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்வது போல உண்மையான அந்த யோக நிலையை அறிந்து கொள்வது. அதை தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அழகா பிரம்மஞான கவின்னு ஒரு கவியில சொல்வார். இறைநிலையே தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்து மாற்றல், இதன் திணிவு மடிப்பு விழும் சுழலும் நுண் விண்ணா. இறைநிலையிலே நெருங்குகின்ற நேரலைகள் காந்தமா, முறையான அந்த காந்த அலையை மனமாம் உயிர் உடல்களில் படர்ந்த ஐந்து பஞ்சபூதங்களாகி இறைநிலையோடு ஒப்பாக மாறுகிறது என்று வேதாத்திரி மகரிஷி அவர் சொல்வார். இதுதான் உண்மை. ஓரறிவு ஜீவனிலிருந்து ஆறறிவு ஜீவன் வரை படர்ந்திருக்கக்கூடிய இந்த அணு கூட்டங்களில் தான் மனிதன் வளர்ந்திருக்கிறான். ஆறாவது அறிவாக பெற்ற நாம் உண்மையான அந்த ஏக நிலையை உணரணும். ஹரிசாண்டலாக வெற்றிகளாக போட்டால் ஒரு மையம் வரும், அது உயிர் மையம். அப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, விண், ஆகாசம் என்று சொல்வார்கள். அந்த பஞ்சபூதங்களின் தத்துவமாக இருப்பதே மனிதனுடைய வாழ்க்கை. அப்போ அந்த மனிதன் தன் அந்த பஞ்சபூதங்கள் எங்கே உருவாகி இருக்கிற போது அங்கே உயிர் துணுக்களினுடைய கூட்டு இயக்கம் செயல்படும். அப்போ நம்ம அந்த ஜீவனில் உயிர் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். உயிர் இல்லைன்னா நம்ம என்ன சொல்கிறாங்க, பிணம் என்று சொல்கிறாங்க. நம்மளை எப்போ எடுக்க போகிறீங்க இந்த பிணத்தை, இந்த சடத்தை, பாடி எப்போ எடுக்க போகிறீங்க என்று பேசக்கூடிய நிலை இருக்கும். அப்போ இந்த உடலில் ஜீவன் இருந்தால்தான், உயிராற்றல் இருந்தால்தான் நமக்கு மதிப்பு. அப்போ இந்த உயிராற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த உயிராற்றலை கதாகதம் செய்யணும். அதை தான் மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ ஹரிஜாண்டலாக வெற்றிகளாக இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானகம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினா, துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த புருவ மத்தியில் ஆக்கினா சொல்லுவாங்க. அதற்கு மேலே ஆயிரம் தாமரைகள் ஒத்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட், அது துரியம். அதை துரியத்தை கடந்து போனால் துவாதசாங்கம், துவாதசாங்கத்தை எல்லாம் கடந்து சந்திரன், சூரியன், சக்திகளமாக இருக்கக்கூடிய விண்கூட்டங்களை எல்லாம் கடந்து போனால் அந்த பரம்பொருளான சுத்தவெளி, விட்டவெளி என்று வேக்கண்ட் என்று சொல்லக்கூடிய ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ் கும் இருட்டு, இருட்டு நிலையிலே இருந்து அந்த தன்னைத்தானே சூழ்ந்தெழுத்தும் ஆற்றலால் இந்த விண் கூட்டங்கள் உருவாகி, விண் கூட்டங்களிலிருந்து கோடான கோடி நட்சத்திரங்கள் உருவாகி, அதன் நடுவே சூரியன் என்று நவக்கோள்கள், ஒன்பது நவக்கோள்கள் வந்து சந்திரன் வந்து அங்கே இருந்து அப்படியே நம்ம அந்த பண்ணோமா, அதுதான் ஒம்பது மைய தவம் கூட சொல்கிறார் வேதாத்திரி மகர்ஷி. இதையெல்லாம் உணர்ந்து அந்த பூமியிலே இருந்து பிறந்த நாம் எங்கே வந்தோமோ அங்கே போனோம். அதுதான் சமாதி நிலை. அந்த சமாதி நிலையை அடைவதற்குத்தான் எல்லோரும் வாழ்க்கையிலே நம்ம முயற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணணும். அதைத்தான் நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பஞ்சபூதத்தின் நடுவு தத்துவங்கள் எல்லாம் உடனே நம்ம புருவமதி திறக்கணும். நல்ல ஆ நானாசிரியர்கள் தொட்டு காட்டி உணர்த்தி காட்டி அதிலே இருந்து நாம் கதாகதம் செய்யும்போது நம்மளுடைய எண்ணம் அந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வீடு பேர கிடைக்கக்கூடிய நிலையை நாம் அடையணும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். அந்த எண்ணம் பாருங்க, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கிற உயர்ந்த நோக்கோடு வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லதை வழி நடப்போம், அல்லதை விடுத்து அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய அந்த வீடு பேர் இருக்கு பாருங்க, அதுதான் மனித வாழ்க்கையினுடைய உன்னதமான லட்சியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.